Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் PPFல வந்து முதலீடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓய்வு காலத்தில் மாதம் வந்து 48,000 வரை பென்ஷன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது PPF பொது வருங்கால வைப்பு நிதி அப்படின்றது மத்திய அரசு தபால் நிலையங்கள் மற்றும் வங்கிகள் மூலம் செயல்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பான சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட கால சேமிப்பு திட்டமான PPF திட்டத்தின் கூட்டு வட்டியின் பலன் வந்து இதில் அதிகமாக கிடைக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பன்மடங்காகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தையின் அபாயத்திலிருந்து விலகி இருக்க நினைப்பவர்களுக்கு PPF வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி என்பது மத்திய அரசின் திட்டம் என்பதால் மிகவும் பாதுகாப்பான திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலீடு செய்த தொகைக்கு நிலையான வட்டி கிடைப்பதால் அதிக ரிஸ்க் எடுக்க விரும்பாத முதலீட்டாளர்கள் மத்தியில் இந்த திட்டம் வந்து மிகவும் பிரபலமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 7.1% வரை வந்து வட்டி கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதோட கூட்டு வட்டியின் பலனும் வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நீண்ட கால முதலீட்டில் பணம் பன்மடங்காகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் வரியையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் முதிர்ச்சிக்கு பிறகு, அதாவது 15 ஆண்டுகளுக்கு பிறகு PPF கணக்கை நீட்டிக்கும் வசதி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டு இடைவெளியில் நீட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை முதிர்ச்சிக்கு பிறகு முதலீடு இல்லாமல் நீட்டித்தால் PPF கார்பஸில் உள்ள தொகைக்கும் கூட்டு வட்டியின் பலனுடன் 7.1% வருடாந்திர வட்டி வந்து தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ முதிர்ச்சியின் போது இதை எவ்வளோ தொகை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் 15 ஆண்டுகளில் வந்து முதிர்ச்சி அடையதாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 1.5 லட்சத்தை முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா முதிர்வுக்கான தற்போதைய வட்டி விகிதத்தின்படி PPF முதிர்வு தொகை வந்து உத்தரவாதத்துடன் மொத்தம் வந்து 40,68,209 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 15 ஆண்டுகளில் நீங்கள் முதலீடு செய்த 22,50,000 என்ற அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. PPF திட்டம் வந்து மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டால் முதலீடு செய்யப்பட்ட தொகை 57,32,586 என்ற அளவிலும், மதிப்பிடப்பட்ட வருமானம் 23,43,304 என்ற அளவிலும், முதலீட்டின் மொத்த மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 80,77,890 என்ற அளவில் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் PPF திட்டத்தை வந்து நீங்கள் எப்படி மாதாந்திர ஓய்வு திட்டமாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தோம்னா, PPF திட்டத்தில் திரட்டப்பட்ட கார்பஸை PPF திட்டத்தில் தொடர முடிவு செய்தால் 25 ஆண்டுகளுக்கு பிறகு கார்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80,77,890 அளவில் இருக்கும். இதற்கான ஆண்டு வட்டி 7.5% அப்படின்னும் போது 5,73,530 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு வட்டி. இதனை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 47,794 என்ற அளவில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் உங்களுக்கு தோராயமாக 48,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மாத வருமானம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டினுடைய ஒவ்வொரு குடிமகனும் மத்திய அரசின் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் மைனர் குழந்தையின் பெயரிலும் நீங்கள் PPF முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவர் தனது பெயரில் ஒரே ஒரு PPF கணக்கு மட்டுமே வைத்திருக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்தில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போது பொது வருங்கால வைப்பு நிதிக்கு 7.1% ஆண்டு வட்டி வழங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. நாட்டில் உள்ள எந்த வங்கி அல்லது தபால் அலுவலகத்திற்கும் சென்று உங்கள் PPF கணக்கை வந்து நீங்கள் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு வந்து குறைந்தபட்சம் ரூபாய் 500 முதல் அதிகபட்சம் 1.5 லட்சம் வரல நீங்கள் வந்து முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்ப மொத்தமாகவோ அல்லது தவணை முறையில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500லேருந்து 1.5 லட்சம் வரல நீங்கள் முதலீடு செய்யலாம். அதை வந்து நீங்கள் மாதம் மாதம் தவணை முறையாகவும் செலுத்தலாம், இல்லை வருஷத்துக்கு ஒரே அமௌண்ட்டாகவும் நீங்கள் வந்து செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PPF திட்டத்தில் கிடைக்கல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ட்ரிபிள் இ நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PPF திட்டம் ட்ரிபிள் இ பிரிவின் கீழ் வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PPF செய்யப்படும் முதலீடு, அதற்கு கிடைக்கும் வட்டி மற்றும் முதிர்வு தொகை ஆகியவற்றுக்கு வரி சலுகையும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரி சலுகை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த PPF திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முதலீடு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.